சென்னை மாநகராட்சி ஆணையர் குமரகுருபரன் வீட்டை முற்றுகையிட தூய்மை பணியாளர்கள் முயற்சித்திருக்கிறார்கள். சென்னை மாநகராட்சி ஆணையர் குமரகுருபரன் வீட்டை முற்றுகையிட தூய்மை பணியாளர்கள் முயற்சித்திருக்கிறார்கள். சென்னை கீழ்ப்பாக்கத்தில் உள்ள மாநகராட்சி ஆணையர் குமரகுருபரன் வீட்டை முற்றுகையிட தூய்மை பணியாளர்கள் முயற்சித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் அவர்களை காவல்துறையினர் கைது செய்து வரும் காட்சிகளை தற்போது நாம் திரையில் பார்த்து வருகிறோம். முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட முயன்ற தூய்மை பணியாளர்களை குண்டுக்கட்டாக கைது செய்த போலீசார் அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம்.
பணி இல்லாம நாங்க வறுமையில வாடிக்கொண்டிருக்கிறோம். எங்க வேதனை, எங்க கண்ணீரிட்டு கதற முடியல, எங்களால் குமுற முடியல, அவ்வளோ வேதனையில இருக்கிறோம் நாங்க. இதுக்கு நம்ம கமிஷனர் குமரகுருபரன் பதில் சொல்லியே ஆகணும். முதலமைச்சர் தலையிட்டு அவங்கள தண்டிக்கணும். கண்டிப்பா இதுக்கான அவர்களுக்கான தண்டனையை அவங்களுக்கு கொடுத்தே ஆகணும். அவங்க மூணு பேரும் மட்டும்தான் எங்களுக்கு இந்த நிலைமைக்கான காரணமே. பேச விடுங்க, உங்க கோரிக்கை பேச விடுங்க, பேச விடுங்க, பேச விடுங்க. பாத்தீங்கன்னா நாங்க ஒரு ஆறு மாச காலமா வந்து எங்க வேலையே இல்லாம எங்க வேலைகளை முடக்கிட்டு வேலை இல்லாம ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கோம் நாங்க. எங்களுக்கு என்ன சொல்றாங்கன்னா, இந்த இதுக்கு தடையா இருக்கிற எங்க வேலை கொடுக்கறதுக்கு முதலமைச்சர் ஐயாவோ தலையிட்டு நாங்க கொடுக்குறன்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஆனா இதுக்கு தடையா இருக்கிறது இந்த அமைச்சர், அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபுவும் இந்த இவரு ஐஏஎஸ் கார்த்திகேயனும் குமரகுருபரனும் இவங்க மூணு பேரும் மட்டும்தான் எங்களுக்கு முட்டுக்கட்டா இருந்து எங்க எங்க வேலைக்கு முட்டுக்கட்டா இருக்கிறாங்க. இந்த வேலை எங்களுக்கு மீண்டும் கிடைக்கணும். எங்களுடைய வேலை இது அடிப்படை வேலை, அடித்தளத்தில் இருக்கிற நாங்கள் எங்களோட நாங்கள் எங்களால் சொல்ல முடியல, அழுக முடியல. எங்களால் எங்களை கல்ல மனசை கல்லாகி.
இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் வினோத் வழங்க கேட்கலாம். வினோத், இந்த கைது நடவடிக்கை தொடர்பான விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். தூய்மை பணியாளர்கள் கடந்த ஐந்து மாதங்களாக பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்றும், தூய்மை பணியாளர்களை தனிம தனியார் மயமாக்குவதை தமிழக அரசு கைவிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த ஐந்து மாதங்களாக தூய்மை பணியாளர்கள் சென்னையில் பல்வேறு கட்ட போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறார்கள். குறிப்பாக சென்னையில் இருக்கக்கூடிய மண்டலம் ஐந்து ஆறில் பணியாற்றி வந்த தூய்மை பணியாளர்கள் தான் தொடர்ந்து போராட்டத்தை முன்னெடுத்து வருகிறார்கள். கடந்த சில தினங்களுக்கு முன்பாக கூட திமுக தலைமை அலுவலகமான அண்ணா அறிவாலயத்தை முற்றுகையிட்டு ஐநூறுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து சென்னையில் பல இடங்களில் தூய்மை பணியாளர்கள் தொடர்ந்து போராட்டம் என்பது செய்து வந்தார்கள். குறிப்பாக தூய்மை பணியாளர்கள் போராடும் போது அவர்களை கைது செய்து காவல்துறையினர் அருகில் இருக்கக்கூடிய சமுதாய சமுதாய கூடங்களுக்கு அழைத்து செல்வதும், அதே சமயம் பாதி பாதியிலேயே இறக்கி விடுவதும் தொடர்கதையாகவே இருந்து வந்தது. இந்த சூழ்நிலையில் சென்னை மாநகராட்சியின் ஆணையராக இருக்கக்கூடிய குமரகுருபரன் வீட்டை வந்து முற்றுகையிடுவதற்காக தூய்மை பணியாளர்கள் நூறுக்கும் மேற்பட்டோர் இந்த பகுதிக்கு வந்திருக்கிறார்கள். அதாவது சென்னை கீழ்ப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய மாநகராட்சி ஆணையர் குமரகுருபரன் வீட்டிலே முற்றுகையிடுவதற்காக தூய்மை பணியாளர்கள் வந்தபோது காவல்துறையினர் அவர்களை கைது செய்து காவல் வாகனத்தில் அழைத்து சென்றிருக்கிறார்கள். குறிப்பாக தங்களது கோரிக்கைகள் என்னவென்று கூட கேட்காமல் தற்போது எங்கள் மீது கைது நடவடிக்கைகள் மேற்கொள்வது கண்டிக்கத்தக்கது என தூய்மை பணியாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த குறிப்பாக சென்னை கீழ்ப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய மாநகராட்சி ஆணையர் குமரகுருபன் வீட்டை சுற்றியும் போலீசார் அதிக அளவு குவிக்கப்பட்டு இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய உள்வட்ட சாலையின் வழியாக தான் தூய்மை பணியாளர்கள் வந்திருக்கிறார்கள். தற்போது அவர்களை கைது செய்யும் நோக்கில் தற்போது காவல்துறையினர் ஈடுபட்டு வருகிறார்கள். அதன் காட்சியை நாம் பார்த்து வருகிறோம். அது மட்டும் இல்லாமல் கைது செய்யும் பொழுது தூய்மை பணியாளர் பெண் ஒருவர் மயக்கமடைந்திருக்கிறார். அவரையும் காவல் காவல் வாகனத்தில் ஏற்றி சென்றிருக்கிறார்கள் காவல்துறையினர். தொடர்ந்து இந்த பகுதியில் ஒரு பரபரப்பான சூழ்நிலையை காணப்பட்டு வருகிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்பாக தான் திமுக தலைமை அலுவலகமான அண்ணா அறிவாலயத்தை முற்றுகையிட்டு தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்திய நிலையில் தற்போது சென்னை மாநகராட்சி ஆணையராக இருக்கக்கூடிய குமரகுருபன் வீட்டை முற்றுகையிடுவதற்காக வந்த தூய்மை பணியாளர்களை தற்போது போலீசார் குண்டுகட்டாக கைது செய்து வருகிறார்கள். பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி வினோத்.
திருநெல்வேலி மக்களே, நம்ம திருநெல்வேலியில உங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு கட்ட ஒரு பெஸ்ட் சான்ஸ் வந்திருக்கு. Yes, launching G Square Artistic Enclave Thachanallur. திருநெல்வேலியோட first ever gated community, அதுவும் அமிர்தா வித்யாலயம் பக்கத்திலேயே. நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் no middle man, so no extra charges. அதனாலேயே market price thirty lakhs per cent இருக்கும்போது ஜி ஸ்கொயர் பிரைஸ் ஒரு சென்ட்டுக்கு வெறும் சிக்ஸ் பாயிண்ட் நைன் லேக்ஸ்ல கொடுக்க முடியுது. திருநெல்வேலியில எங்க வேணா தேடி பாருங்க, இதை விட கம்மியான பிரைஸ்ல இவ்ளோ தரமான கம்யூனிட்டி கிடைக்க வாய்ப்பே இல்ல. சோ சான்ஸ மிஸ் பண்ணாம இன்னைக்கே உங்க பிளாட்டை புக் பண்ணிருங்க. G square artistic enclave.